என்னடா இது, ச்சே, வெத்து போட்டி இல்லாமல் நம்ம படுற பாடுக்குது பாரு. இந்த மாதிரியான ஒரு கஷ்டம் எவனுக்குமே வரக்கூடாது. நான் எரியிற வீட்டில் கூட நெருப்பெத்து பீடி பிடிச்சிக்கிறேன், ஆனால் இன்னைக்கு ஒரு வெத்து போட்டி இல்லாத அல்லாடிங்கிறேன் தெரியுமா? என்னடா இது, அட என்னடா இது, ஒரு மண்ணு மோட்டு மேலே மழையே நந்து வருதே.
ஆ? இந்த பேபி பைத்தியக்காரன்னா பெணாத்தின்னு வரான்.
ஏய், நான் வேலைக்கு போயிட்டு வரேன், அப்பா வருவாரு, சாப்பாடு போடு. சரி.
என்னடா பச்சைக்கிளியே, ரோடு ரோலர் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னும் அமுச்சு விட்டாங்களா பதிலுக்கு?
என்னடா பணம் தின்னிய எரிக்கும் போது அப்படியே ஏந்து வந்துட்டியா அப்படியே கொல்லிக்கட்டை பேய் மாரியே இருக்கிறா.
நம்ம கிட்ட உண்டை கட்டி வாங்கி துணி போட்டு நம்மளையே கலாயுது பத்தியா? டேய் எங்கடா இது, எங்க எவ்வளவு நாளா பாதுகாத்து வச்சுக்கிறேன் தெரியுமா? அதை உங்ககிட்ட கொடுத்தாக்கா நீ திருப்பி கொடுத்தாத.
யோ எதையா சொல்ற?
அதான்டா நேற்று நைட்டு குடியா குடியான்னு கெஞ்சி கெஞ்சி வாங்கினியே, அதை சொன்னேன்.
யோ என்னத்தையா சொல்ற?
வாங்கும் போது தெரியும், ஆனா கொடுக்கும் போது உனக்கு தெரியவே தெரியாது. வெத்து பட்டியா வெத்து பட்டி.
அட நாதரி நாய இருந்து ஒரு குச்சி அதான் பத்த வருஷம் நான் தூக்கி போட்டேன் வத்தி பெட்டியா.
ஆ பத்த வச்சு தூக்க போட்டியா? ஐயோயோ, என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு. அதுனா சாதாரண வெத்து போட்டின்னு நினச்சியா? நான் எவ்வளவு நாளா வச்சுக்கிறேன் தெரியுமா அது கையில?
அட பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசிய ஒரு வத்தி குச்சியை வச்சுக்கின்னு எப்படி இத்தினாலும் அந்த வத்தி பெட்டி யூஸ் பண்ணா?
அதுதான்டா பேபியோட டேலண்ட்டு. வெத்து பொட்டி மட்டும்தான் எந்து. குச்சி காலி ஆயிடுச்சா பக்கத்து வீட்டில் ஒரு குச்சி வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் அது காலி ஆயிடுச்சா எதிர் வீட்டில் ஒரு குச்சி வாங்கிப்பேன். அதுவும் காலின்னு வச்சுக்கோ, நாட்டார் கடைக்கு வந்து அங்கே ஒரு ரெண்டு பேர்த்து குச்சி வாங்கிப்பேன். ஆனால் பொட்டி மட்டும் என்கிட்ட இருக்கும், குச்சி மட்டும் இருக்காது.
அட தூ, பிச்சை எடுக்கிறது எவ்வளோ பெருமையா சொல்ற. டேய் அங்க போடுற கட்டியும் வரான்.
கட்டேனா? ஏய் பச்சைக்கிளி, அவன் நேற்று நம்மளை என்னென்ன பண்ணான், இன்னைக்கு அவனை அப்படியே வச்சு செய்யணும்டா. கட்டையா இல்லடா,
எதுக்குடா போய் என்ன மடக்குனீங்க?
எங்கடா போற?
எங்க போவாங்க? பொழுது போச்சு, வேலை முடிச்சு வீட்டுக்கு போற.
வீட்டுக்கு.
ஆமா,
எதுக்குடா இங்கே இருக்கிற வீட்டுக்கு போய் இப்பயோ ஓடிடணும் ஓடிடணுன்ற?
பேபி அவன் தான் எப்பவுமே சமைஞ்ச பொண்ணாட்டம் போயிட்டு போனா வீட்டுக்கு போயிட்டுவானே தெரியாதானா?
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கல் பண்ணி பாக்குறீங்களா? நேற்று கலாச்சிது உங்களை பத்தாதா?
நேற்றுக்கு கலாச்சிட்டாரான் இவர் நம்மளை. கலாச்சிட்ட ஒன்று கண்ணில் தண்ணி வந்து அழுதுங்க அந்த பாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று கேள்விப்பட்டோம், அது உண்மையா?
நீங்க ஒண்ணுன்னா கேள்விப்படுங்க, ரெண்டுன்னா கேள்விப்படுங்க. எனக்கு ஆறு மணி ஆக போகுது, நான் கிளம்புறப்ப நான் வீட்டுக்கு போறேன்.
டேய் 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 கட்டியா, டேய் கட்டியா, புட்றா புட்றா.
டேய் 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 நில்றா. டேய் புடியா புடியா புடியா.
டேய்.
ஐயோ மடக்கி.
டேய் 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 வேணாம்டா டேய், நான் வீட்டுக்கு போனடா டேய், பொழுது போகுதுடா டேய், ப்ளீஸ்டா.
பொழுது போட்டோம் எதுனா போட்டோம், அது எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு பொழுது போலியே.
ஏன்டா பச்சைக்கிளி, அவன் தான் லூசு மாரி எப்போ பாரு பண்ணி கிடப்பான், அதுக்கு நான் என்ன பண்றது சொல்லு பாப்பா.
அதை என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
இப்போ நான் என்னடா பண்ணணும்?
ஆமா, உங்க தங்கச்சி பெரிய பொண்ணாயிடுச்சாம, அது உண்மைதானா?
ஆமா ஆயிடுச்சு. இப்ப என்ன?
ஆமா, நேத்து பார்த்தா இம்தூண்டு குள்ளமா தான் போய் நிக்குதே.
ஐயோ, எங்க பாப்பா பெரிய மனுஷன் ஆகுறான். போடா.
டேய் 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 டேய், இப்ப தப்பிச்சிட்ட. போடா, உங்க வீட்டாண்ட வரேன் போ.
ஆறு மணி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வண்டியை ஓட்டக்கூடாது. ம், நீதான் நம்பூடு.
இவனு நம்மளே முறைச்சு பார்க்குறான். ஏ என்னடா, நானும் டெய்லி பாத்துக்கிறேன், சாயந்தரம் நீ என்னையே பாத்துக்கிற, வர வர உன் நடவடிக்கை சரியில்லை பாரு.
கண்டுபிடிச்சிச்சோ? ஏமா கண்ணு இருந்தா பார்க்க தான் செய்வாங்கன்னா.
இவ்வளோ நேரம் நீ என்ன பார்த்துருந்தா நான் கேள்வி கேட்கும்போது அங்கங்கே பார்த்து பதில் சொல்ற. எனக்கும் தான் கைக்குதே பட்டாலும் ஓங்கி அடிக்குவா.
இன்னைக்கு தப்பிச்சிட்டான்டா. வீட்டாண்ட போறேன்ல, சும்மா விட்டுருவான், விடக்கூடாதுடா அவனை. ஏ பச்சைக்கிளி, நம்ம என்ன நடக்கணும்னு நினச்சோமோ அதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. வா போய் கொளுத்தி போடுவோம்.
இங்க இருக்குதா? அம்மா சும்மா கத்தி கிடக்காத நீ. என்னப்பா பெரிய அழகு ஊரு. நான் தான் பார்த்துட்டேன் காலில் கூட மூஞ்சி கூட கழுவாம.
காலைல பார்க்கும்போது நல்லா தான் பார்க்குறேன், பொழுது பொண்ணு என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குறேன்.
கொளுத்து தான் கொளுத்துற, நல்லா பெட்ரோலை வாங்கி ஒரு பத்து லிட்டரை ஊற்றி கொளுத்து, அப்பதான் நல்லா கரு கருன்னு கருகுவான்.
டே, அவன் ஏற்கனவே கருகுன சட்டி மாதிரி தானே இருக்கிறான், இன்னும் நேரத்தை கருகுவான் கொருகுவானுங்கிற. கட்டா, இங்க என்ன நடக்குது?
இவனுங்களா? டேய் என்ன இங்க ஒண்ணுமே நடக்கல, என்னத்துக்கு வந்துக்கிறீங்க இப்ப நீங்க? எல்லாம் உங்களால வந்த வேணா.
ஒண்ணுமே நடக்காத இங்க ஏன் கூச்சல் வருது?
அந்த பொண்ணு என்னை பார்த்து எப்ப வந்தேன்னு கேட்டுச்சு. இந்த இப்போ வீட்டுக்குள்ள போயிடுவோம், நீங்க போங்கடா.
எப்படி சமாளிக்கிறான் பாத்தியா? இங்க ஒரு காதல் லீலையே ஓடிங்குது, ஆனா நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லையா.
ஏ கட்டியா, அவ்வளோ அவசர அவசரமா ஆறு மணி டைம் ஆயிடுச்சுன்னு ஓடியாந்தியா? இதை பார்க்கறதுக்கு தான் ஓடியாந்தியா?
ம் ம்
ஏய் என்ன இப்படிதான் ஊருக்குள்ள சொல்லி திரியிறியா நீ? அதான் காலைல அண்ணா பல்ல பல்ல காட்டுறதும் சாயந்தரம் அண்ணா முறைச்சு முறைச்சு பார்க்கறதும் நீ ஒரு விதமா தான் இருக்கிற. எங்க அப்பா வரட்டும், அன்னைக்கு உனக்கு கச்சேரி வச்சுக்கிறேன்.
ஏ பேபி, பத்த வச்சு எப்படி பத்தியா பத்தினே ஏறுதே.
இன்னைக்கு கட்டை எனக்கு சரியான ஆப்பு தான்.
ஏய், உங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டு வந்ததுக்காக என் வீட்டாண்ட வந்து இப்படி அசிங்கப்படுத்திடா. ஏய் பேபி, அதுவும் அந்த பொண்ணு எதிர.
நேத்து நாங்க ரெண்டு பேரும் வந்து தான் உன் காரியத்தை கத்துட்டுமா?
நேத்து நாங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த பொண்ணு கையை பிடிச்சி கசமுச பண்ணிருப்பியா?
ஐயோ
பேபி பாத்தியா எப்படிலாம் பேசுறான்?
ம் அம்மா, அவன் சொன்னது கேட்டா உன் காதுங்க?
யோ, அது எப்படியே கேட்டு இருக்கான்? கேட்டு இருந்தா இன்னொரு அவனை அடிச்சு பொழந்துருக்காது.
அவன் சொன்னது கேட்கல, நீங்க சொன்னது நல்லாவே கேட்டுச்சு. இருங்க, அவன் போய் தொடப்பட எடுத்துட்டு வந்தான் நான் அடிக்க.
ஏண்டா பச்சைக்கிளியே, இன்னைக்கு தாண்டா சரக்கு அடிக்காமையே போதையா இருந்து.
நான் ஒண்ணு பெருக்கிறதுக்கு வரல, அந்த கட்டையில நீ தொடப்ப மந்திரிக்கு வந்துக்கிறேன் நானு.
அவன் என்னம்மா பண்ணாவன்?
அவன் என்ன வேலை பண்ணல, எல்லா வேலையும் பண்றான்.
பேபி பாத்தியா, மயில கூட பத்தினே இருந்து எப்படி அனல் அடிக்குதுன்னு.
ஆமாண்டா பச்சைக்கிளி, இது செம அனல். தள்ளி விட்டதுக்கு தரமா செஞ்சுட்டுடா பச்சைக்கிளியே. ம்
இதான் கரெக்ட்.
ஒன்னும் புரியலையாம்மா.
உனக்கு ஒண்ணும் புரியாது. அவன் ஆள் இல்லாத நேரத்துல என்னென்ன பண்றான் தெரியுமா? காலைல அண்ணா பல்ல பல்ல காட்டி பேசுறான், சாயந்தரம் அண்ணா குருகுன்னு பத்து முறைக்கிறான்.
அப்படியா பண்ணாவன்? வாமா வைக்கால வாமா அவன வா. டேய் கடியா, என்னடா பண்ணிறீங்க?
நானா சும்மா நின்னு பாத்துக்கிறேன்.
பாத்தியாப்பா பாத்தியா, ஓ எதிரே எவ்வளவு தைரியமா பாத்துக்கிறேன்னு சொல்றான். அவனுக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கா. நீ தொடப்பத்தெல்லாம் மந்திரிக்கிறா இல்லையா பாருங்க.
ஆண்டி வேலை செஞ்சு ஒரே கை காலெல்லாம் வலிக்குதுடி. என்னடி கூட அந்த கூட்டமாக்குதே?
என்ன எங்க கும்பலாக்குறீங்க? ஏமா அவரு ஏன் கேக்குறா? நான் சொல்றேன் இரு. அந்த கட்டைய என்னை பார்த்து எப்பா பாரு ஒரு கண்ணு விட்டுனே இருக்கிறான். இன்னைக்கு கல்ல போலான்னு நினைச்சான், அதான் தொடப்பட்டியோட வந்துட்டு இன்னைக்கு அவனை.
அதான் என்னை பார்த்து சிரிச்சுன்னு போனானா சிலுக்கு முஞ்சியா?
ஏமா என்னம்மா அவனை போய் சிலுக்கு மூஞ்சின்றா? வருங்கால மருமகனை பையன்.
ஏய் யாரும் அவன் எனக்கு மரும்பிள்ள வருங்கால மறுப்பிள்ள என்ற அவனை பைய விடு.
ஏப்பா என்னப்பா இப்படி பேசுற? என்னைக்கா இருந்தாலும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆகுங்களா?
ஏண்டி உன் வீட்டு இவ்வளோ குப்பை வச்சுக்கின்னு அவங்க வீட்டு இவ்வளோ குப்பை இவங்க வீட்டு இவ்வளோ குப்பைன்னு வேலை மேலே வந்து ஜாலா காட்டி காட்டின்னு நீ வந்து முதல்ல உன் வீட்டு குப்பையை போய் அள்ளுறிய. இந்த நாய் ஒழுங்கா இருந்தா கண்ட நாயெல்லாம் திட்டுமா? ஏண்டி என்ன நாயின்னு சொல்றியா நீ?
ஏமா உங்களுக்குள்ள எதுக்குமா கலவரம்? கட்டைய சும்மா தான் நிக்கிறான், அவனவன பொலங்க.
ஏமா என் கை கூட நம நமானுக்குது. மூணுங்கன்னா போதும் கும்மு கும்மு கும்முன்னு கும்பிடுவேன்.
நம்ம அடி வாங்க விடாம போக மாட்டானுங்க பழுக்குது அவனுங்க.
யோ என்ன அவன் குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிறான்.
அவன் என்னம்மா சொல்றான்? அவன் மேல கை வச்சாக்கா உசுரோடு போக முடியாதான். நீங்க என்னடா பத்தி சொல்றா?
ஆமா நான் என்ன சொல்றதுக்கு இது அப்படிதாம்மா சொல்றான்.
கையை என்ன வைக்கிறது? எங்க அப்பா இப்ப காலே வைப்பாரு பாருமா, அடிங்கம்மா அவனை.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
அவன் என்ன சொல்றான்னு தெரியுதா? முதுகுலயே அடிக்கிறீங்களே, மூஞ்ச கொஞ்சம் அடிங்கன்றான்.
ஏய் போடுமா, மூஞ்சி மேல போடுமா, மூஞ்சி மேல போடுமா,
ஐயோ ஐயோ அம்மா அம்மா.
போடு போடு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பேரனை போட்டு அடிக்கிறாங்களே, ஏன்பா எதுக்குப்பா ஏன்பா
பேபி எங்கடா இருக்கிற? இதெல்லாம் எனக்கு தேவையா?
எதுக்கு அடிக்கிறாங்களா? உன் பேரை பண்ண அடிக்க அடிக்காம கொஞ்சம் அடி.
என்ன அப்படி பண்ணிட்டான் என் பேரன், அப்படி போட்டு அடிக்கிறீங்க? நீ யாரும் சொல்றதானே முனியா?
அவன் என்னம்மா சொல்றது, நான் சொல்றேன். காலங்காத்தால பொழுது வேண்டியதோ பொழுது வேண்டியதோ அந்த பொண்ணை பார்த்து கண் அடிக்கிறான். சாயங்காலம் வந்து இங்க நின்னுக்கின்னு அந்த பொண்ணைய உத்து உத்து பார்க்கறான். அவங்களுக்கு கோபம் வராதா? அடிக்க மாட்டாங்களா?
அது மட்டுமா, அந்த பொண்ணை பத்தி ஊர் ஃபுல்லா நான் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி போறேன்னு சொல்லி வச்சுக்கிறான். அவங்க அப்பா போனா பின்னாடியே போயிட்டு மாமனார மாமனார்னு கத்திட்டு போய் ஒளிஞ்சுக்கிறான். அது இல்லாம எங்களுக்கெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுத்து என்ன சொல்றான் தெரியுமா?
அப்படி என்ன சொல்லிட்டான் அவன்?
அந்த பொண்ணு அவங்க ஆளுன்னு சொல்ல சொல்றான். அந்த பொண்ணுக்கு அவமானமா இருக்காதா? அவங்க அப்பாவுக்கு அவமானமா இருக்காதா? பின்ன அடிக்காதோ உங்க பேரனை கொஞ்சுவாங்களாண்ணா?
என் பேரன் உத்து உத்து பார்த்தான்றாங்களே, என் எத்தனை மணிக்கா உத்து பார்த்தான்?
சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா வண்டியை விட்டு இப்படி கேட்டா வந்து நிப்பான், அப்படியே நின்னு கிடப்பான்.
அதுவா, என் பேரனுக்கு ஆறு மணி ஆனா மாலை கண்ணு கண் தெரியாது. நாங்க வந்து கூட்டு போனா தான் உள்ள வருவான்.
மாலக்கண்ணா
உங்களுக்கெல்லாம் இப்பதான் தெரியுமா? எங்களுக்கு எப்போ தெரியும். ஆறு மணி ஆனா அவன் தடவின்னு தடவின்னு தான் போவான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கே அஞ்சரை மணிக்கு அங்கே நின்று பேசுகிற நானும் பச்சைக்கிளியும் எங்களை விட்டு சமாளிச்சு ஓடியாந்தான் பாரு.
கரெக்டா சொன்னப்பா.
பாருப்பா, ஒன்றும் தெரியாதவன்பா அவன். அவனுக்கு இருக்கிற நோய் தெரியாம அவனை போட்டு இந்த அடி அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் எப்படி வீங்க வச்சுக்கிறீங்க பாரு. இந்த பாரு, இதுக்கெல்லாம் சும்மா இருக்கக்கூடாது. அவனுக்கு என்ன செலவோ அதை நீங்கள் தான் பார்த்தாகணும். பத்தாயிரம் ரூபாய் செலவாகும், மரியாதையாக கொடுத்துருங்க.
ஏய், உங்களுக்கு கட்டிங்க காசு தரலன்னு சொல்லிட்டு கண்ட மாரி என்னை போத்து கொடுத்து காசை தேத்திட்டீங்கல்ல, நல்லா இருப்பீங்கடா.
இப்போ அவன் வைத்திய செலவுக்கு பணத்தை தரீங்களா, இல்லைன்னா உன் பொண்ணை கட்டி வைக்கிறியா? ஏ கட்டியா, போய் துணி மாத்தினாடா, அந்த பொண்ணை உனக்கு கட்டி வச்சிடுறேன். பார்த்து கதவு மோதிக்கு போற.
பேபி விடாத பேபி, அமௌண்ட்டு கேட்டு வாங்கிடு.
விட்டுருவனா இந்த பேபி?
பாவ் கட்டையன் பாவம், நம்மளை ஏத்தி விட்டு அவனை அடிக்க சொன்னது இவனுக்கு தான். இப்ப அவனுக்கு சமாதானப்படுத்துறது இவனுக்கு தான்.
யோ முனியா, உன் பொண்ணு கட்டையும் பக்கம் சாஞ்சிடுச்சு. அப்புறம் தான்
வச்சுக்கலே, நீ சொல்ல சரிதான். நம்ம கிட்ட ஒண்ணு பேசுது, அது அவங்க கிட்ட ஒண்ணு பேசுது. இனிமேட்டு உன் வீட்டு விட்டு வெளியே இருக்குது, வா போடா.
ஏன் அந்த பொண்ணு ஒண்ணும் பண்ணாதியா? இருயா.
நீ நல்லா பொழுது போச்சு. இதை வச்சு நான் ஒரு வாரம்
பேபி என்ன காசு இல்ல?
காசு இல்லையா? இப்ப பாரு என் கதைய. ஏமா உன் பேரன் எப்படி அடிப்படி நிக்கிறான்னு தெரியல உனக்கு, அப்படியே நிக்கிறிய. பணம் தான் கொடு, இட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து எடுத்துன்னு வரோம். ஏன்னா அவனுக்கு வேற கண் தெரியாதுல்ல.
என் கையில காசு இல்லப்பா, இந்த வழியில கொடுக்குறப்பா, எடுத்து போய் காப்பாத்தி என் பேரனை நல்ல மாதிரி எடுத்துன்னு வாங்கப்பா.
ஆ, பச்சை கிளி பறந்துடு.
இது பூச்சி வெளி.
இந்த பக்கம் பிடிச்சி.
பூச்சிக்கு இப்போ.
ஆமா, கொஞ்ச தூரம் ஓடி வந்து பிடி, லைட்டா ஓடி வந்து பிடிக்கிற போல.
இப்போ பிடிக்காது, இப்போ பிடிக்காது. ஆக்ஷன் சொன்னோன்னே.
நீ பிடிச்சி, நீ பிடிச்சி, நீ என்ன பிடி.
ஆ
ஏய் ஐயோ மடக்கிட்டானுங்களே.
ஏய் நில்றா.
டேய் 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 வேணாம்டா டேய், நான் வீட்டுக்கு போனடா டேய், பொழுது போதுடா டேய், ப்ளீஸ்டா.
பொழுது போட்டோம், எதுனா போட்டோம், அது எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு பொழுது போலியே.